எப்பவுமே ஏஞ்சல் கிட்ட நம்ம ஒரு அக்வைண்டன்ஸாக கொஞ்சம் அப்படி பேசி பேசி ஒரு பழகி வாங்க பழகலாங்கிற மாதிரி கொஞ்சம் பழகி பழகி வச்சுக்கணும் இல்லையா? முதல்ல எடுத்தோடனே நான் வேண்டினேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு கொஞ்சம் முதல்ல அந்த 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 வார்ம் அப் ஆகணும் அவங்களோட. அப்போ தான் நம்ம அவங்க வந்துடுவாங்க, ஆனால் அப்போ தான் நம்மளுக்கு ஃபீல் ஆகும், ஓ இருக்காங்க ஏஞ்சல் அப்படின்னு. ஸோ இந்த ஏஞ்சலை நீங்கள் கூப்பிட்டு எனக்கு வந்து நிறைய பணம் தேவைப்படுது, எனக்கு இந்த பணத்தை கொடுங்க, இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுங்க, இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான பிஸ்னஸ் எனக்கு கொடுங்க, அதில் வழிகளை சொல்லுங்க அப்படின்னு வேண்டிக்கலாம். உங்களுக்கு எப்படி வருமே தெரியாது, ஏதாவது புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரும், திடீர்னு ஒரு கிளைண்ட் வருவாங்க உங்ககிட்ட, உங்களுக்கு அவ்வளோ பிஸ்னஸ் கொடுப்பாங்க. ஸோ பணம் அளவில்லா வர்றதுக்கு இந்த ஏஞ்சல். ஆனால் மறக்காமல் நன்றியை சொல்லணும். இந்த ஏஞ்சலை கூப்பிட்டுட்டு நம்ம மனதார வேண்டி இந்த செல்வம் எனக்கு அப்படியே குபேர சம்பத்து சொல்கிறாங்க, அதை கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் இந்த ஏஞ்சல் தான். இது ரொம்ப மறைக்கப்பட்ட ஏஞ்சலாகவும் இருக்குது. நிறைய இடத்துல இது இவர்களை பற்றி பேசப்படலை. ஏன் அப்படின்னா அது ஒரு சீக்ரெட்டாகவே வச்சுருந்துருக்காங்க. பட் ட்ரை பண்ணுங்க, இந்த ஏஞ்சலை கூப்பிடுங்க, உங்களோட கம்யூனிகேட் பண்ணுங்க. கம்யூனிகேட் பண்ணி உங்களுடைய வாய்ப்புகளை, உங்களுடைய முன்னேற்றத்தை, செல்வ செழிப்பை இன்னும் மேம்படுத்திக்கலாம்.